Big Tamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் வழக்கறிஞர் Rama vairamuthu அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
INDIA கூட்டணி மீண்டும் கூடுகிறது. அதுவும் கரெக்டா இறுதி கட்ட வாக்கு பதிவாகிற அன்னைக்கு june 1 கூட்டுறாங்க. ஏற்கனவே ஒரு 5 கூட்டம் நடத்திருக்காங்க. முதல் கூட்டத்துல இருந்தவங்க எல்லாம் இரண்டாவது மூன்றாவது கூட்டத்துல இல்லாமலாம் போயிருக்காங்க. குறிப்பா நிதிஷ்குமார்லாம் வந்து இந்த கூட்டணி உருவாகும் பொழுது முன்னாடி இருந்தவர், அப்புறம் பாஜகவோட சேர்ந்த கூட்டணி போயிட்டாரு. இன்ன வரைக்கும் மம்தா பானர்ஜி இந்த கூட்டணிக்குள்ள வலுவா இருக்காங்களா இல்லையா அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி இருந்துட்டே இருக்கு. தேர்தல் முடியும் நேரத்துல INDIA கூட்டணியினுடைய ஆலோசனை கூட்டம், பிரதமர் வேட்பாளர் யார் அப்படின்ற ஒரு இடத்துக்கு இது நகருமா, அல்லது நம்ம எலெக்ஷன் எப்படி நடந்திருக்கு, என்ன மாதிரியான ஓட்டிங் வங்கி, என்ன மாதிரியான சீட்ஸ் எல்லாம் வரப்போகுது அப்படின்றத பத்தியான ஒரு ஆலோசனையா இருக்குமா? இதை எப்படி பார்க்கணும்?
இல்ல, இப்போ இறுதிக்கட்ட தேர்தல் நடைபெறுகிற அன்றைய தினம் வந்து INDIA கூட்டணி தலைவர்களுடைய கூட்டம் அப்படிங்கிறது வந்து அடுத்த கட்ட செயல்பாடுகளை பற்றி ஆலோசிப்பதற்கான கூட்டம் தான். இப்போ வந்து ஜூன் 4 வாக்கு எண்ணிக்கைனா அந்த வாக்கு எண்ணிக்கையின் போது நாம் எப்படி வந்து செயல்பட வேண்டும். அதே போல வந்து இப்போ பாஜக வந்து ஒரு நேர்மையான கட்சியாக இல்லை. நீங்க அந்த கட்சியினுடைய இந்திய வரலாறுகளை, முந்தைய வரலாறுகளை பார்த்தீங்க அப்படின்னா தேர்தலுக்கு பிறகு வந்து சில மோசடிகளை செய்துதான் அவங்க வந்து ஆட்சிகளை பிடிச்சிருக்காங்க. இன்னைக்கும் INDIA முழுமையிலும் பாஜக ஆட்சியில் இருக்கிற மாநிலத்துல அவங்க தேர்தலின் போதே ஒரு எக்ஸாக்ட் மார்ஜினோட எந்த இடத்துல ஜெயிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாதிக்கு பாதி கூட இருக்காது. உதாரணத்துக்கு பீகார் எடுத்துக்கிட்டீங்கன்னா பீகார் வந்து லாலுவோட கூட்டணியில தான் நிதிஷ் ஜெயிச்சார். அதற்கு பிறகுதான் அவங்க வந்து அந்த கூட்டணிக்கு மாறினார். அதே போல கோவா, அசாம், இப்படி பல்வேறு இடங்களில் வந்து தேர்தலுக்கு பிறகு வேறு கட்சிகளை சேர்ந்தவர்களை தங்கள் வசம் இழுப்பது அல்லது வேறு ஏதாவது கட்சியை தங்களோட கூட்டணியில இணைப்பது, இப்படிதான் நடந்து கொண்டார்கள் அவர்கள். ஆகவே வந்து அந்த வகையில் வந்து INDIA கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளுக்குள் ஒரு பிளவை ஏற்படுத்துவதற்கு கூட அவர்கள் வந்து பாஜக முயலும் வாய்ப்பு இருக்கிறது. அப்போ இது போன்ற விஷயங்களை எல்லாம் நாம் முன்னரே ஒரு சிந்தித்து அதற்கான ஒரு ஆலோசனையை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த கூட்டத்தினுடைய ஒரு திட்டம். இன்னொன்று வந்து நீங்கள் குறிப்பிட்டதை போல பிரதமர் வேட்பாளர் யார் அப்படிங்கிற அளவுக்கு கூட இது அடுத்தடுத்த இதுல வந்து நகலும். அதே போல பாத்தீங்கன்னா ஒரு எப்படி ஒரு கட்சி வந்து வாக்கு எண்ணிக்கையை எப்படி வந்து நீங்க எதிர்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கான ஒரு திட்டமும் அதுல இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா எப்போதுமே வந்து INDIA முழுமையிலும் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்ல முறையாக ஒரு சட்ட அறிவோடு எல்லா பிரச்சனையும் அணுகுவது வந்து திமுக தான். அது திமுகவுடைய வழக்கறிஞர் அணி வந்து ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே சிறந்த ஒரு வழக்கறிஞர்களை பெற்றிருக்கக்கூடிய ஒரு அணி. அப்போ திமுக வழக்கறிஞர் அணி வந்து ஏற்கனவே வாக்கு எண்ணிக்கையில எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் வந்து கடந்த ஞாயிறு அன்றே வந்து திமுக வழக்கறிஞர்களுக்கு ஒரு பயிற்சி கூட்டத்தை நடத்தினாங்க. இப்போ june 1 காலையில திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அனைத்து மாவட்ட செயலாளர்கள், அதே போல தலைமை முகவர்கள், ஒவ்வொரு வேட்பாளருக்கும் ஒரு பவர் ஏஜென்ட்னு இருப்பார், அவர் தான் தலைமை முகவர். அந்த தலைமை முகவர் அதே போல வாக்கு எண்ணிக்கைக்கு போகிற அந்த கவுண்டிங் ஏஜென்ட்ஸ், வாக்கு எண்ணிக்கை முகவர்கள், வேட்பாளர்கள், இவர்களுக்கெல்லாம் வந்து காலையில ஒரு கூட்டம் வச்சிருக்காங்க. அது வந்து காணொலி காட்சி வாயிலாக. அந்த கூட்டத்துல வந்து இதே போல என்ன செயல்படணும், எப்படி வந்து அவர்கள் அந்த வாக்கு எண்ணிக்கையின் போது எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எதெல்லாம் அவங்க உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாமே வந்து அவர்களுக்கு அது பற்றிய தகவல்கள் வந்து கொடுக்கப்படும்.
ஓ.
அப்ப இதே போன்ற விஷயங்களை வந்து இப்போ தலைவர் வந்து அங்கே அதை பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போ 3 மணிக்கு அங்கே தொடங்குகிற, மாலை தொடங்குகிற கூட்டத்திலும் திமுக தலைவரும் தமிழ்நாடு முதல்வருமான mkstalin பங்கேற்பாருங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்ப அங்க வந்து அவர் இது போன்ற செய்திகளை வந்து அவர் பகிர்ந்து கொள்வார். ஏன்னா INDIA கூட்டணியினுடைய தொடக்கம் முதலா வந்து இந்த கூட்டணிக்கு ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டுதலை வழங்கி கொண்டிருப்பது வந்து நம்முடைய தமிழ்நாட்டின் முதல்வர் தான். ஏன்னா INDIA கூட்டணின்னு இப்படி ஒரு கூட்டணி உருவாவதற்கு முன்பாகவே இது போன்ற ஒரு கூட்டணியை தமிழ்நாட்டில் கட்டமைத்தவர் அவர் 2019 தேர்தலில். பாஜகவை தனிமைப்படுத்தி மற்ற கட்சிகள் அனைத்தையும் இந்த வாக்குகளை சிதற விடாம ஒரே அணியாக திரட்டியது வந்து அது தொடர்ச்சியாக 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2019 நடைபெற்ற ஊரக உள்ளாட்சி தேர்தல், அதைத் தொடர்ந்து 2021 சட்டமன்ற தேர்தல், அதற்கு பிறகு 2022 நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், இப்படி எல்லா தேர்தல்களிலும் இப்போது நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் அந்த கூட்டணியில் புதிய கட்சிகள் இணைந்திருக்கிறதை தவிர யாருமே விலகல. ஆனா அந்த அளவுக்கு வந்து இந்த கூட்டணியை மிகச் சிறப்பாக அவர் எடுத்துக்கொண்டு போகிறார். அப்போ இது போல ஒரு கூட்டணி தான் நம்ம அமைக்கணுங்கிறத அவர் INDIA கூட்டணியுடைய ஒவ்வொரு கூட்டத்திலையும், முதல் முதல் நடைபெற்ற பாட்னா கூட்டத்திலையும் சரி, அடுத்து பெங்களூர் கூட்டத்திலையும் சரி, மும்பை கூட்டத்திலையும் சரி, அனைத்திலுமே அவர் இந்த கருத்தை தான் வலியுறுத்தினார். நாம வந்து பிரிஞ்சு நின்னோம்னா அது பாஜகவுக்கு தான் வாய்ப்பா இருக்கும், நாம எல்லாம் ஓரணியில் நிற்கணும் அப்படிங்கிற கருத்தை தொடர்ந்து குரல் கொடுத்தவர் வந்து முதல்வர் ஸ்டாலின். அப்போ அவர் வந்து இந்த கூட்டத்திலும் அவருடைய கருத்து வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த கருத்தாக இருக்கும். வாக்கு எண்ணிக்கையை வந்து எப்படி எதிர்கொள்ளணும், வெற்றிக்கு பிறகு வந்து நம்ம வேட்பாளர்கள், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை எப்படி பாதுகாப்பது. ஏன்னா பாஜக வந்து இந்த வெற்றியை வந்து தங்கள் கையை விட்டு போய்விட்டது அப்படிங்கிறத வந்து ஈஸியா எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா நம்முடைய நிதியமைச்சருடைய கணவர் பரகலா பிரபாகர் கூட சொல்லியிருக்கிறார், பாஜக வந்து எந்த எல்லைக்கு வேணாலும் செய்யும் போகும் இந்த ஆட்சியை தக்க வைப்பதற்கு, ஜூன் 4க்கு பிறகு வந்து என்ன வேண்டுமானாலும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருக்கிறார்.
ஓ.
ஆக அப்ப இவங்க இப்படியெல்லாம் ஸ்டாண்ட் எடுக்கும் போது அதை நாம் எப்படி எதிர்கொள்வது?
ஓ.
அதே மாதிரி வந்து ஏன்னா இப்ப பாஜகவே எதை நம்பி இருக்குன்னா, நாம் வந்து இந்த கூட்டணிக்குள் ஏதாவது ஒரு குழப்பம் வந்துவிடும், அதை வைத்து நாம் வந்து எப்படி ஆட்சியை தக்க வைப்பது. ஒரு துறைகள் கேட்டு பெறுவதில் கூட ஒவ்வொரு கட்சிகளுக்குள் முரண்பாடு வரலாம். இப்போ குறிப்பாக ஒரே துறை வந்து 2-3 கூட்டணி கட்சிகள் கேட்பாங்க.
ஆமா.
அப்போ அதுல ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களுக்குள்ள வரும் பொழுது அதை நாம் பயன்படுத்தி அந்த கூட்டணி, அந்த கட்சியை நம்முடைய கூட்டணிகளில் இணைப்பது எப்படி? ஏன்னா இது மாதிரியான வேலைகளில் பாஜக இறங்கும் என்பதால் அதையெல்லாம் நாம் வந்து முன்னரே அதை பத்தி யோசிச்சு என்னென்ன பிரச்சனையெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அதை நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கான ஒரு திட்டமிடும் கூட்டமாகத்தான் அந்த june 1 கூட்டம் இருக்கு.
ஓ. ஓகே. இப்போ இந்த கூட்டம் நடக்கிற அதே நாள்ல முதல்வரா இருக்கிற அரவிந்த் kejrival அந்த பெயில் டேட்டும் முடிய போகுது. அவர் பெயில வந்திருக்கிறது. இப்போ அந்த அவர் வந்த பிறகு தேர்தல் களம் என்பது ஒரு வேறு விதமா மாறுச்சு. அதை எல்லாருமே நம்ம பார்த்தோம். இப்போ அவர் திரும்பவும் உள்ள போக போறாரு. ஒருவேளை ரிசல்ட் சரியா வரலன்னா அவர் உள்ளேயே இருப்பாரா, இல்ல ரிசல்ட் நல்லபடியா வந்தா மீண்டும் அவர் வெளியில வருவாரா? இது இன்னும் வாய்ப்பு இருக்கு, இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போது கொடுக்கப்பட்டிருப்பது வந்து இடைக்கால பிணை தான். june 1ஆம் தேதி வரைக்கும் தான் அவருக்கு பிணை. june 1 வந்து அவர் மீண்டும் நீதிமன்றத்துக்கு இது சிறைச்சாலைக்கு செல்லணுங்கிறதா நீதிமன்ற உத்தரவு. ஆனால் இப்போது புதிதாக ஒரு மனு போட்டிருக்காரு.
ஓகே.
அது மனு என்ன அப்படின்னா, இடைக்கால பிணையை வந்து இன்னும் ஒரு வார காலம் நீட்டிக்கணும், அதாவது 10ஆம் தேதி வரைக்கும் நீட்டிக்கணும்னு சொல்லி ஒரு இது போட்டிருக்காரு. அது விசாரணைக்கு இன்னும் எடுத்துக்கொள்ளப்படவில்லை. அது விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட பிறகுதான் அவருடைய அந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா இல்லை நிராகரிக்கப்பட இருக்கிறதா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இப்போது இருக்கிற நிலைமைப்படி ஒரு june 1ஆம் தேதி வந்து உறுதியாக அவர் இதுக்கு போயிடணும், சிறைச்சாலைக்கு போயிடணும்.
ஓகே.
அடுத்த ஆட்சி அமைவதை பொறுத்து அதில் எப்படி அந்த அமைச்சரவை, ஏன்னா இப்போ ஒரு ஆட்சியாளர்கள் மாறும் பொழுது அந்த அரசு வழக்கறிஞர்கள் எல்லாருமே மாற்றப்படுவார். அப்போ இப்போ நம்முடைய மாநிலத்துல பாத்தீங்கன்னா அட்வொகேட் ஜெனரல் தான் பெரிய பதவி, அதற்கு கீழ் தான் எல்லா அரசு வழக்கறிஞர்கள் வருவாங்க. இதே போல வந்து நீங்க இதை எடுத்துட்டீங்கன்னா அட்டார்னி ஜெனரல் தான் பெரியவர் ஒன்றியத்தில், அவருக்கு பிறகு சொலிசிட்டர் ஜெனரல் இருப்பார். அப்புறம் வந்து அப்படியே கீழே வந்து மற்ற மத்திய அரசினுடைய வழக்கறிஞர்கள் எல்லாம் வருவாங்க. ஆக இந்த பொறுப்பிலே இப்போது இருப்பவர்கள் எல்லாமே வந்து இந்த ஆட்சி மாறுகிற போது மாற்றப்படுவார்கள். அப்போ வந்து இந்த INDIA கூட்டணியினுடைய ஃபேவர், அவங்களுடைய சாய்ஸ்ல இருக்கக்கூடிய ப்ரிஃபர்டு அட்வொகேட்ஸ் வந்து இந்த போஸ்ட்டுக்கு வருவாங்க. அப்போ வந்து இதில் வந்து மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
குறிப்பா மம்தா பானர்ஜி அவர்கள் ஆரம்பத்துல இருந்தே INDIA கூட்டணியோட இல்ல அப்படின்ற மாதிரி எதிர்கட்சி, ஐ மீன் பாஜகவால விமர்சனம் செய்யப்பட்டுட்டே இருக்கு. இவங்க ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கவே இல்லை இன்ன வரைக்கும். அவங்களுக்குள்ள நிறைய முரண்பாடு இருக்கு. அதுல மெயினா சொல்றது மம்தா பானர்ஜி தான் பாஜக குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. இந்த கூட்டத்துக்கும் நான் என்னால வர முடியாத காரணம் அவங்க அன்னைக்கு வாக்கு செலுத்த வேண்டிய நாள். ஏன்னா இன்னமும் வெஸ்ட் பெங்கால்ல ஒரு 7 தொகுதிக்கு எலெக்ஷன் இருக்கு. ஸோ அப்ப அவங்க வாக்கு செலுத்துறதால வரலன்னு சொல்லியிருக்காங்க. தனித்தும் போட்டியிடுறாங்க. மமதா பானர்ஜியால INDIA கூட்டணியில குழப்பம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு, ஐ மீன் ரிசல்ட் வந்த பிறகு இதை நம்ம எப்படி பாக்குறது?
அதாவது பாத்தீங்க அப்படின்னா இந்த INDIA கூட்டணி தொடங்கி அடுத்தடுத்த கட்டங்கள் கூட்டங்கள் நடைபெறும் போது எடுத்த முடிவே முதல் என்னன்னா, வாய்ப்பு இருக்கிற இடங்களில் தொகுதி பங்கீடு செய்து போட்டியிடுவது, மற்ற இடங்களில் வந்து நாம் நேரடியாக எதிரெதிராக கூட போட்டியிட்டு விட்டு வெற்றி பெற்ற பிறகு நாம் இணைந்து கொள்வது அப்படிங்கிறதான் இதுல திட்டம். இப்போ வந்து மேற்கு வங்காளத்தில் நேரடியாக மம்தா பானர்ஜி வந்து கூட்டணியில் இல்லை என்பதற்காக மம்தா பானர்ஜி வந்து INDIA கூட்டணி ஆதரிக்க மாட்டார் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா வந்து அவர் வந்து மேற்கு வங்கத்தை பொறுத்தளவில் பாஜகவை நேர் எதிராக நின்று நேரடியாக எதிர்கொண்டு இருக்கிறார்.
ஓகே.
அப்போ வந்து அவர் நாளைக்கு உடனே வந்து பாஜக கூட்டணிக்கெல்லாம் அவர் போவதற்கான வாய்ப்பெல்லாம் இல்லை. அதே போல வந்து அன்றைய தினம் கூட்டத்திற்கு அவர் வரவில்லை என்று சொன்னாலும் அவர்கள் கட்சியின் சார்பாக பிரதிநிதிகள் வருவார். அவருக்கு நேரடியாக அன்றைக்கு வாக்குப்பதிவு இருப்பதனால் அவர் வர இயலாமல் இருக்கலாம். ஆனா அதற்காக வந்து இப்படி பிரச்சனை வரும் அப்படிங்கிறத நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஆனா அதே நேரத்தில் வந்து நான் முன்னர் குறிப்பிட்டதை போல வேறு வேறு காரணங்களினால் சிக்கல் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம முழுமையாக சிக்கல் வராது, இந்த கூட்டணி அப்படியே இது பண்ணுவோம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ஓகே.
ஏன்னா பாஜக இதில் வந்து கூட்டணியில் குழப்பத்தை உண்டாக்குவதற்கான வேலைகளை இது மாதிரி செய்யும். ஏன்னா இப்ப ஏன் அவங்க திருப்பி திருப்பி மம்தாவை குறிவைத்துக் கொண்டிருக்கிறார்கள்?
இல்ல அந்த குழப்பத்தை இல்ல அந்த குழப்பத்தை வந்து மம்தா கிட்ட இருந்து துவங்குவாங்களோ?
இப்ப மம்தாக்கும் இவங்களுக்கும் சிக்கல் இருக்கு சொல்லுங்க. ஏன்னா மேற்கு வங்கத்தை பொறுத்தளவில் அவர்கள் Congress ஓடும் இடதுசாரிகளோடும் எதிராக தான் மம்தா வந்து தேர்தலை சந்திக்கிறார். அப்ப அதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி அதை வச்சு இங்கே குழப்பத்தை உண்டு பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் அதே நேரத்துல ஒவ்வொரு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு மாநிலங்களுக்கு ஏற்ற சில முடிவுகளையும் அங்கே எடுத்திருக்கிறார். இப்போ குறிப்பாக வந்து கேரளால வந்து இடதுசாரிகளை எதிர்த்து தான் Congress போட்டியிடுது. நீங்க அங்க போய் Congress இடதுசாரியும் ஒன்றாக போட்டியிட்டால் பாஜக அதிக இடங்களை பெற்று பாஜக அங்கு சில இடங்களை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த ஆட்சிக்கு எதிரான வாக்கு அப்படிங்கிறது பாஜக போகுது. அதனால வந்து அந்த மாதிரி சில இடங்களில் வந்து நேர் எதிராகவும் நிற்க வேண்டிய சூழல் இருக்கிறது. ஆனால் வெற்றிக்கு பிறகு அவர்கள் கண்டிப்பாக ஒன்றிணைவார். அதே போல வந்து இப்போ உதாரணத்துக்கு இந்த இரண்டு அணிகளையும் இல்லாத கட்சிகள்லாம் இருக்காங்க. இப்போ ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கார். அவர் வந்து இரண்டு கூட்டணியிலும் இப்போது வரைக்கும் இல்லை. ஒடிசால வந்து பாத்தீங்கன்னா ஆளும் கட்சியை சேர்ந்த இவர் முதல்வர் நவீன் பட்நாயக்கனுடைய பிஜு ஜனதாதள் வந்து இரு அணியிலும் இல்லை.
நவீன் பட்நாயக்.
ஆனால் ஒடிசாவில் வந்து பிஜு ஜனதாதள் பாஜகவினுடைய மிகப்பெரிய தாக்குதலை எதிர்கொண்டிருக்கிறது. அப்ப கண்டிப்பாக அவர்கள் வெற்றிக்கு பிறகு INDIA கூட்டணி பக்கம் வருவதற்கான வாய்ப்பு தான் இருக்கே தவிர அவங்க பிஜேபி சைடு போறதுக்கான வாய்ப்பு குறைவு.
ஓகே.
ஸோ இதெல்லாம் அதே மாதிரி வந்து ஆந்திராவை பொறுத்தளவில் சந்திரபாபு நாயுடு தான் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு வந்து அங்கு மிகச்ச எதிர் போட்டியாளர்.
ஓகே.
அப்ப சந்திரபாபு நாயுடு பாஜகவோடு இருப்பதால் ஜெகன்மோகன் ரெட்டி வெற்றிக்கு பிறகு பாஜக கூட்டணிக்கு போவதற்கு வாய்ப்பு இல்லை. அப்ப அவர் வந்து Congress ஐ நோக்கி தான் நகர்வார். ஆக இப்படி பார்க்கும் பொழுது வெற்றிக்கு பிறகு ஒருவேளை INDIA கூட்டணியில் ஒரு சில கட்சிகள் வெளியேறுகிற நிலை ஏற்பட்டாலும் கூட INDIA கூட்டணியை நோக்கி சில கட்சிகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதனால வந்து இப்ப இருக்கக்கூடிய நிலைமைப்படி கண்டிப்பாக INDIA கூட்டணி வந்து மீண்டும் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கறதான் இப்போதைய நிலவரம்.
ஓகே. இதை இப்படி பார்க்கலாம், மமதா வெளியில போனாலும் ரெண்டு கட்சி வெளியில இருந்து உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றீங்க.
நான் நேரடியா மம்தா வெளியில போனான்னு சொல்லல. சில கட்சிகள் வெளியேறுவதற்கு வாய்ப்பு இருந்தாலும் கூட, அப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்தாலும் கூட புதிய கட்சிகள் இணைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அது நம்ம நேரடியா, ஏன்னா அவங்க திருப்பி திருப்பி அதை சொல்றாங்கன்றக்கா நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ஓகே.
மம்தா தான் போவாங்கன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஒருவேளை இந்த துறை விரும்புகிற துறை கிடைக்காத காரணத்தாலோ இல்ல வேறு ஏதாவது ஒரு ஈகோ இஷ்யூனாலோ ஒருவேளை இந்த INDIA கூட்டணியில் இருக்கக்கூடிய சில கட்சிகள் வெளியேறும் நிலை வந்தாலும் கூட புதிய கட்சிகள் INDIA கூட்டணியை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு.
சரி. ரொம்ப நன்றி சார். ரொம்ப தெளிவான பார்வை இது. இந்த தேர்தலை நம்ம எப்படி அணுக வேண்டியது இருக்கு, குறிப்பா தேர்தலுக்கு பிற்பாடு நடக்க போற அரசியல் மாற்றம் என்ன அப்படின்றத மிக ஆழமா பதிவு செஞ்சீங்க. இவ்வளவு நேரம் தெளிவான பார்வை முன்வைத்ததற்காக உங்களோட நேரத்துக்கு உங்கள் கருத்துக்கு மிக்க நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.